Welcome to Madhu Samayal friends. இன்றைக்கி நாம் ஒரு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம குக் பண்ணணும் நிறையா அப்படின்லாம் வந்து அவசியமே இல்லை. ஸோ அதுக்காக இப்போ நான் வந்து எடுத்துருக்கிறது கைக்குத்தல் அரிசி அவல். இப்போ நார்மல் வெள்ளை அரிசி அவலுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ரைஸ் அவல், அப்படி இல்லைன்னா சிறுதானிய அவல், மில்லட் அவல், அந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இப்போ ஒரு குட்டி கப்பில் ஒரு கப் அவல் வந்து நான் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நல்லா பாலை காய வச்சுட்டு ரெண்டு கப் அளவு பாலை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற விடணும் நம்ம. அப்போ தான் நல்லா சாஃப்டாகும். இப்போது ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்கு சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த அளவுக்கு தேவையான தேங்காய் துருவல் ஒரு நாலு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துட்டேன். நாட்டு சக்கரை ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு. எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆப்பிள் சேர்த்துருக்கேன். அப்புறம் மிக்சட் ரோஸ்டட் நட்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன், ஒரு க்ரன்ச்சினஸ்க்காகவும் சத்துகளுக்கும். இப்போ நல்லா அதை வந்து கலந்துட்டு நான் சொன்ன மாதிரி அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா நல்லா அவல் வந்து ஊறிடும் சாஃப்டாக. ஸோ இதை நம்ம அப்படியே வந்து சாப்பிடலாம். குவிக்காக நமக்கு டைம் இல்லை, ஒரு சட்டுன்னு நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம்னா இந்த ரெசிபி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். Thank you friends, bye.